ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி மத்தியானம் நான் சமைக்கலை, கிச்சனுக்கு லீவ் விட்டுடலான்னு என் ஹஸ்பண்ட் சொன்னார். இன்றைக்கி அடிக்கிற வெயிலில் நாங்கள் ஹோட்டலுக்கு போனோம். அடிக்கிற வெயிலில் 12 மணிக்கு ஆனாலும் செம வெயில். அந்த வெயிலில் நாங்கள் சிக்கன் பிரியாணி சாப்பிட்றதுக்கு ஹோட்டலுக்கு போனோம். அங்கே வியூஸ்லாம் அழகாக இருந்துச்சு. அந்த லைட்லாம் போட்டு செடியெலாம் வச்சு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டு நான் வீடியோஸ்லாம் எடுத்தேன். ஆர்டர் பண்ணி சாப்பிட்டே ஆகணும் இன்றைக்கி. என்ன தான் நம்ம வீட்டில் சிக்கன் பிரியாணி செஞ்சாலும் ஹோட்டலில் போய் சாப்பிட்ற சிக்கன் பிரியாணி வந்து அது வேறு லெவல் இல்லையா? அதில் என்ன தான் மிக்ஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது, டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாஸ்மதி சிக்கன் ரைஸ் தான். நல்லா ரைத்தா, கத்திரிக்காய் தொக்கு, அவிச்ச முட்டை இதெல்லாம் ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிட்டுட்டு வந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு ஹோட்டலுக்குலாம் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஆசையில் போனோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரெட் அல்வா. இந்த ஹோட்டலுக்கு நீங்கள் எப்போ எந்த டைமுக்கு போனாலும் இந்த பிரெட் அல்வா கொடுப்பாங்க. 2 கப்பு பிரெட் அல்வா நானே தான் சாப்பிட்டேன். ஹஸ்பண்டுக்கு அந்த பிரெட் அல்வா பிடிக்காது, அதையும் நானே தான் சாப்பிட்டேன். ஃபினிஷிங்காக இந்த சாக்லேட் மில்க் ஷேக்கும் ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கும் நாங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.